இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈவ்னிங் ஸ்நாக். ஒரு கப்பு இட்லி மாவு இருந்தால் போதும், நல்ல சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சீக்கிரமே செய்து கொடுத்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் புளிக்காத இட்லி மாவாக ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இது கூடவே 3/4 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்க்குறேன். நம்ம ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு சேர்த்து கலந்துருப்போம், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட 2 ஏலக்காவை இடிச்சிட்டு சேர்க்குறேன், நல்லா வாசனையாக இருக்கும். இனிப்புக்கு ஒரு கப்பு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லத்தை கூட துருவிட்டு சேர்க்கலாம். தூசு மண் இருக்கும் அப்படின்னா தண்ணி கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஆப்ப சோடா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து இன்னொரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கலந்தெடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை ஒரு எவர் சில்வர் டம்ளருக்கு மாற்றிக்கிறேன். இல்லை நீங்கள் கரண்டி வச்சுட்டு கூட ஊற்றிக்கலாம். இப்போ இது போல் மாற்றிட்டு ஸ்டவ்வில் பணியார கல் வச்சுருக்கேன். அதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இது நெய் சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். பிடிக்கல அப்படின்னா கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் சேர்த்து செய்யலாம். இப்போது எல்லா குழிகளிலையும் நான் நெய் சேர்த்துட்டேன். இது நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை எல்லா குழியிலையும் இது போல் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போது இது மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் அப்படியே வேக விட்டுறணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அப்போ மேலே வெந்துட்டு உள்ளே மாவு வேகாமல் இருக்கும். இப்போ திறந்து பார்க்கலாம். எல்லாத்தையும் ஒரு ஸ்பூனு வச்சுட்டு இது போல் திருப்பி விட்டுக்கணும். எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டேன். மூடி போட்டு திரும்பவும் வேக வச்சுக்கலாம். எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றிடுறேன்.
திரும்பவும் எல்லா குழிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு எல்லா குழிகளையும் மாவை நிரப்பிக்கிறேன். நம்மளோட சூப்பரான ஈவ்னிங் ஸ்நாக் தயாராகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸ்நாக் கேட்கும்போது வீட்டில் இட்லி மாவு இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக செய்து கொடுத்துடலாம். எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.